நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சி மாநாட்டை தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளில் இறங்கி வருகிறது. அண்மையில் தொடர்ச்சியாக ஆலோசனை கூட்டங்களை நடத்தி புதிய மாவட்ட செயலாளர்களை விஜய் நியமித்து வருகிறார். சமீபத்தில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் ஆதவ் அர்ஜுனா, ராஜ்மோகன் உள்ளிட்ட பலருக்கு கட்சியில் முக்கிய பொறுப்புகள் வழங்கப்பட்டது. கட்சி துவங்கிய போதிலும் இதுவரை ஒருமுறை கூட செய்தியாளர்களை சந்திக்கவில்லை விஜய் என்பது பெரிய குறையாக பேசப்படுகிறது. மேலும் எதுவாக இருந்தாலும் பனையூர் அலுவலகத்திலேயே வேலை பார்க்கிறார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றால் அவர்களை பனையூருக்கு வரவழைத்து உதவி செய்கிறார். தலைவர்களின் பிறந்த நாள், நினைவு நாள் வந்தால் பனையூர் அலுவலகத்தில் புகைப்படம் வைத்து மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்கிறார். வீட்டிற்குள்ளேயே இருப்பதற்கு எதற்காக அரசியலுக்கு வர வேண்டும் என அரசியல் கட்சியினர் விஜயை கேள்வி எழுப்பி வருகின்றனர். விஜயை ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி என விமர்சிக்கிறார்கள். விஜய் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டும், செய்தியாளர்களை சந்திக்க வேண்டும் என கேப்டனின் மனைவி பிரேமலதா விஜயகாந்த் கூட தெரிவித்தார். இந்நிலையில் விஜய் நான் நிச்சயம் வெளியே வருவார், செய்தியாளர்களை சந்திப்பார் என அவரின் ரசிகர்கள் கூறி வருகிறார்கள். அவர் இத்தனை நாட்களாக வெளியே வராமல் இருப்பதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. அவர் வெளியே வந்தால் கூட்டம் கூடிவிடும் என வராமல் இருக்கிறார். இனி எதற்கும் துணிந்தவனாக மாறப்போகிறார் விஜய் என ரசிகர்கள் கூறி வருகிறார்கள். இப்படி விஜய் ரசிகர்கள் நம்பிக்கையுடன் இருக்கும் நேரத்தில் விஜய் அரசியல் வருகை பற்றி கவி பேரரசு வைரமுத்துவிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு அவர் கூறுகையில், எல்லாரும் எனக்கு நண்பர்கள் மாதிரி, ஒன்னும் சொல்ல முடியாது. உண்மையை சொல்லாமல் இருந்தால் நான் பொய்யனாக்கி விடுவேன். நான் பொய்யனாகவும் விரும்பவில்லை, நட்பை கெடுக்கவும் விரும்பவில்லை. இதுதானே உண்மை. நான் அந்த பொசிஷனில் இருக்கிறேன். இது நான் உண்மையை நினைக்கிற கருத்து என்றார். எந்த உண்மையை சொல்ல மறுக்கிறார் வைரமுத்து? நீங்கள் தான் தைரியமானவர் ஆட்சி கவிஞரே, உண்மையை சொல்லுங்கள். அரசியலுக்கு வந்துவிட்டால் விஜய் எதையும் மறைக்க முடியாது. அதனால் நீங்கள் சொல்ல விரும்பும் உண்மையை சொல்லுங்கள் கவிஞரே. நீங்கள் பொய்யனாக வேண்டாம், உண்மையை சத்தமாக சொல்லுங்கள், அது போதும் என்கிறார்கள். இந்நிலையில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் மாநிலம் முழுவதும் முப்பத்தி ரெண்டு இடங்களில் விலையில்லா விருந்தகம் செயல்படுகிறது. இங்கு தினமும் காலையில் சுமார் இருநூறு பேருக்கு இட்லி, வடை, பொங்கல் உள்ளிட்ட சிற்றுண்டி இலவசமாக வழங்கப்படுகிறது. சில இடங்களில் மதியமும் உணவு வழங்கப்படுகிறது. இந்நிலையில் தவெக வடசென்னை மாவட்டம் சார்பில் கொடுங்கையூர் எம் ஆர் நகரில் முப்பத்தி மூன்றாவது விலையில்லா விருந்தகம் திறப்பு விழா நேற்று நடந்தது. மாவட்ட செயலாளர் சிவா தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் விலையில்லா விருந்தகத்தை பொதுச் செயலாளர் ஆனந்த் திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து தையல் எந்திரம், மாற்றுத்திறனாளி மிதிவண்டி, இருநூறு பெண்களுக்கு புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் அவர் பேசுகையில், தினம்தோறும் மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்து கொண்டு இருக்கும் ஒரே கட்சி தவெக தான்.
ரசிகர் மன்றம் மக்கள் இயக்கம் இப்போது தமிழக வெற்றி கழகம் என வடிவங்கள் மாறினாலும் கடந்த முப்பத்தி ஒன்று ஆண்டுகளாக மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறோம். மக்களோடு மக்களாக நின்று உழைக்கிறோம். கொடுங்கையூரில் தற்போது முப்பத்தி மூன்றாவது விலையில்லா மருந்தகம் திறந்துள்ளோம். இதே போல தமிழகம் முழுவதும் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு இடங்களில் விலையில்லா முட்டை, ரொட்டி, பால் திட்டத்தை நடத்தி வருகிறோம். குருதியகம், விழியகம், பயிலகம், நூலகம், சட்ட ஆலோசனை மையம், தளபதி விலையில்லா வீடு கட்டும் திட்டம் என தவெகவில் பல்வேறு செயல்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அனைவரது உழைப்பாலும் தான் தவெக உருவாக்கியுள்ளது. தலைவர் விஜய் எங்களை நல்ல முறையில் வழிநடத்துகிறார். அவர் சொல்வதை நிர்வாகிகள் செய்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தான் எங்கள் இலக்கு. அதில் வெற்றி பெற்று தவெக தலைவர் விஜயை ஆட்சியில் அமர வைப்போம். இவ்வாறு அவர் பேசினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.